குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
எனது ஆலியா மானசாவும் சஞ்சீவும் பிரிஞ்சுட்டாங்களா, டிவோர்ஸ் பண்ண போறாங்களா? ஹ, நெவர் அப்படின்னு சொல்லி தான் ரீசெண்டாக ஆலியாவும் சஞ்சீவும் சேர்ந்து ஒரு ரீல் அப்லோட் பண்ணியிருந்திருக்காங்க. வாங்க அதை பற்றி இந்த வீடியோ மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோஷியல் மீடியாவில் எதுவாக இருந்தாலும் சரி பயங்கர தீயாக பரவிடும். அதுவும் ஆலியா மானசாவும் சஞ்சீவும் ரீசெண்டாக நிறைய போஸ்ட்ல வந்து இப்போ சேர்ந்து இருக்கிற மாதிரி அப்லோட் பண்ண மாட்டேங்கிறாங்க. என்னாச்சு இவங்களுக்குள்ள, ரெண்டு பேருமே பிரிஞ்சிருக்காங்களோ? முன்னெல்லாம் சோஷியல் மீடியால பயங்கர ஆக்டிவா இருப்பாங்க, ஆனா இப்பெல்லாம் கிடையாதே. ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க போல, அந்த விஷயத்தை யாருக்கிட்டேயும் சொல்லாம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஃபேக்கான ஒரு விஷயம் பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதுக்கு பதில் கொடுக்குற விதமா தான் ஆலியா மனசா சஞ்சீவோட கன்னத்துல அரைகிற மாதிரி ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணிருந்திருக்காங்க. அந்த வீடியோ ஸ்டார்டிங்ல பார்க்கும்போது ஏதோ பிரச்சனை தான் போல, ஒருவேளை சஞ்சீவ் வந்து ரெட் ஹேண்டடா ஆலியா கிட்ட மாட்டிட்டாரா அப்படின்ற மாதிரி தோணுது. பட் அதெல்லாமே கிடையாதா. அந்த வீடியோல இந்த மிடில்லையே ரெண்டு பேருமே சிரிக்க ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஜஸ்ட் ஃபார் ஃபன் அப்படின்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி சோஷியல் மீடியால வர ரூமர்ஸ் எல்லாத்தையுமே பார்த்து எங்களோட லைஃப் இப்படிதான் இருக்கும், நாங்க எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் கோவப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஃபேக்கா நிறைய பேர் நினைச்சிட்டு தான் இருக்காங்க அதை பார்த்துட்டு. ஆனா அந்த மாதிரி கிடையவே கிடையாது. எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்ததே கிடையாது. அப்படியே வந்தாலும் அது ஒரு டாபிக்கா நாங்க எடுத்து பேசினதே கிடையாது. எப்பவுமே நாங்க சந்தோஷமா தான் இருப்போம். டிவோர்ஸா எங்களுக்குள்ளயா? நெவர். நாங்க எப்பவுமே பிரிய மாட்டோம் அப்படின்றத பத்தி ரொம்ப ரொம்ப தெளிவா கிளாரிஃபை பண்ணியிருந்திருக்காங்க சஞ்சீவ் அண்ட் ஆலியா. இதன் மூலியமா கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைச்சிருந்திருக்கும். சோஷியல் மீடியால பாக்குறது எல்லாத்தையுமே நம்பக்கூடாது, முக்காவாசி ஃபேக் தான். அதுவும் ஆலியா மானசாவும் சஞ்சீவும் மீடியாஸ்லயே அவங்க பிரிஞ்சுட்டாங்கன்னு சொன்னாலும் கூட உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேரும் பிரிய மாட்டாங்க. அதை முதல்ல எல்லார் மைண்ட்லயும் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்கடா அப்படின்ற மாதிரி தான் இந்த ஒரே ஒரு ரீல்ல கன்வே பண்ணிருக்காங்க. என்னதான் டெலிவிஷன்ல இப்ப கரண்டா ரெண்டு பேரும் இரு துருவங்கள் மாதிரி ஆலியா மானசா இனியா அப்படின்ற சீரியல்லையும் சஞ்சீவ் வந்து kayal அப்படின்ற சீரியல்லையும் தனித்தனியா நடிச்சிருந்தாலும் ரெண்டு பேருக்குள்ள எந்தவித விரிசலுமே கிடையாது. கரண்டா அவங்களுடைய ட்ரீம் ஹோமை பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அதோடைய பிஸி ஸ்கெடியூல்ல கூட அவங்க இருந்திருப்பாங்க. அதனாலதான் சோஷியல் மீடியால அவங்களால ஆக்டிவா இருந்திருக்க முடியாது. நீங்க எல்லாருமே பார்த்து ரசிச்ச raja rani ஃபேவரட் ஜோடியான ஆலியா மனசாவை உங்களுக்கு இப்பவும் எவ்வளவு பிடிக்கும் அப்படின்றத பத்தி கமெண்ட் மூலியமா ஷேர் பண்ணுங்க. இந்த ரூமர் ஸ்ப்ரெட் ஆனப்போ கூட நீங்க என்ன நினைச்சீங்க அப்படின்றத பத்தியுமே ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு இந்தியா கிளிட்ஸோட இணைஞ்சிருங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.